சிவன் சேவடி போற்றி.
போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவாணப் பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று காலையில் நடைபெறும் ஐந்தாம் கால வேள்வி பேரூர் ஆதீனத்திலும் பட்டிப்பெருமான் திருக்கோயிலிலே பேரூர் ஆதீன கட்டளையாகவும் நடைபெறும் அமர்நீதி நாயனார் குருபூசை வழிபாட்டிலும் நூறாயிரம் பரவுதல் என்கின்ற லட்சார்ச்சனையிலேயும் கலந்து சிறப்பிக்கவும், மாலையில் நடைபெறும் குந்தைச்சிப்பை அன்பர்களின் திருமுறை விண்ணப்பம், திருவாசக புனிதர் பேரவை அன்பர்களின் திருமுறை விண்ணப்பம், ஆறாம் கால வேள்வி, அம்பலவாணர் திருமஞ்சனம், நூத்தி எட்டு வலம்புரி சங்கு அபிடேகம், பேரொளி வழிபாடு, திருவீதியுலா, அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தன் கடனடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.